Hi friends and குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம 10 ரூபா ஃப்ரூட்டி பாட்டில் வச்சு சூப்பரான ஒரு கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃப்ரூட்டி பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த ரவுண்ட் மாத்திரம் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பெரிய பாட்டில் கூட ட்ரை பண்ணலாம். நான் வந்து குட்டியாக வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே மூடுற க்ளோஸ் பண்ணுற பகுதியுமே கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு அந்த ரவுண்ட் பகுதி மாத்திரம் தான் வேணும். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு பகுதி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நான் வச்சு ஒட்டி விட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து A4 sheet வந்து எடுத்துக்கோங்க. அது கம் அப்ளை பண்ணிவிட்டு ரவுண்டாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு ரவுண்டையுமே ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரவுண்டு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேப்பரை கட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு ரவுண்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒட்டிட்டிங்கன்னா நம்ம வந்து லைட் செட் வந்து பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஸ்ட்ரிங்ல விட்டு வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நாட் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. நாட் போட்டு விட்டிங்கன்னா அது உள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், அவுறாமல் இருக்கும். இந்த மாதிரி சென்டராக வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கம் அப்ளை பண்ணிட்டு ஒட்டி விட்டுக்கலாம். உள்ளே வந்து அந்த லைட்டை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வந்து எடுக்க முடியாது. ஸோ அந்த எடுக்க முடியாதனால நம்ம வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டேன். ஒட்டின பின்னாடி இன்னொரு A4 sheet வந்து எடுத்திருக்கேன். அது அந்த ஸ்ட்ரிங் லைட் வந்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பேப்பரை நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரோல் பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த வயரை வந்து வச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக சுற்றி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். கடைசி வரைக்கும் சுற்றி எடுத்துக்கோங்க. லாஸ்ட் லேயரில் மாத்திரம் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து பெருசாக சுற்றிட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அதில் ஃபிட் ஆகிற மாதிரி வந்து கம் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். மேலேயுமே அந்த நம்ம ரெடி பண்ண லைட் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம் அப்ளை பண்ணி நிற்க வச்சுக்கிறேன். கீழேயுமே அது தொங்கிட்டு இருக்கு. அந்த தொங்காமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதையுமே கம் அப்ளை பண்ணி நிற்க வச்சுக்கிறேன். இப்போ சூப்பரான லைட் செட் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் டிசைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கலர் பேப்பர் எடுத்துட்டு அந்த ஒயிட் கலர் பேப்பர்ல ஃபுல்லாக வந்து சுற்றி எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக சுற்றிட்டு பார்க்கும்போது நமக்கு பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இருட்டில் வந்து அந்த லைட்டை ஆன் பண்ணிட்டு பார்த்தோம்னா நமக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான லைட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதோட வீடியோ இப்போ வரும் பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அவ்வளோதான். Thank you, thank you for வாட்சிங். Bye bye.